பெரும்பாலான ஜனங்கள் உண்மையான தேவ வார்த்தைகளை தேடுகின்ற தாகத்தோடு இல்லை. அதுபோல பெரும்பாலான தேவ ஊழியர்கள் ஜனங்களுக்கு தேவையான தேவ வார்த்தைகளை கொடுக்கின்ற ஆவிக்குரிய நிலைமையில இல்லை. தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக் கொடுக்கின்ற அனுபவத்தில் ஊழியக்காரர்களும் இல்லை. அப்படியே இருந்தாலும் அந்த வார்த்தைகளை ஆவலோடு தேடுகிற மக்கள் கூட்டமும் இல்லை. ரட்சிக்கப்படாதபடிக்கு எங்கே போனால் அற்புதம் நடக்கும், எங்கே போனால் அதிசயம் கிடைக்கும், எங்கே போனால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படி எதிர்பார்த்தா, இல்லைன்னா எங்கேயாவது போயிட்டு நாம் கொஞ்சம் நல்லா ஆராதனை பண்ணி பாடி துதித்து பக்தியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை பெறணும்னு விரும்பினா அவர் வார்த்தையின் மேலே ஒரு ஆசை வராது. இன்றைய திருச்சபைகளுக்குள்ள இல்லைன்னா கிறிஸ்தவ கூட்டங்களுக்குள்ள கிறிஸ்தவ மக்கள் கூடுகிற இடத்துல வந்து ஊழியக்காரங்க ஜனங்களை பரவசப்படுத்துறதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு சில விஷயங்களை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க? ஏன் வந்து நடனங்கள் சபையில் வந்தது? ஏன் இந்த பரவச ஆராதனைகள் மேற்கொண்டிருக்கு? ஏன் அந்த பாடல்களே இன்றைக்கு திருச்சபைகளுக்கு மிகப்பெரிய ஆவிக்குரிய அனுபவம் மாறிவிட்டது? எந்த ஒரு ஊழியக்காரராக இருந்தாலும் சரி, போதகரோ சுவிசேஷகரோ எந்த லெவலில் இருந்தாலும் அவர்கள் ஜனங்களை சந்திக்க வருகிற பொழுது தேவ வார்த்தைகளை பெற்றுக்கொண்ட அனுபவத்தோடு வர வேண்டும். இரண்டாவது, தேவனை அறிகின்ற அறிவை பெற்றவர்களாக ஜனங்களிடத்தில் வர வேண்டும். இரண்டு தீமோத்தேயு ஒன்று பன்னிரெண்டை வாசிக்கும் பொழுது, நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று அறிவேன். அந்த அறிவை தான் ஜனங்களுக்கு கொண்டு வரணும். ஏன்னா ஜனங்கள் தேவனை அறிகிற அறிவை பெற வேண்டும் என்றால் போதகர்கள் தேவனை அறிகின்ற அறிவை பெற்று அந்த அறிவை அவர்களோடு பகிர்ந்து கொள்ள வரணும். அப்போ ஜனங்களிடத்துல தேவொளி வருகிற பொழுது அவர்களுக்கு கொடுப்பதற்கு என்ன கொண்டு வர வேண்டும்? மல்கியா தீர்க்கதரிசி புஸ்தகம் ரெண்டாம் அத்தியாயத்தினுடைய ஏழாம் வசனத்தை நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா, ஆசாரியனுடைய உதடு அறிவை காக்க வேண்டும், அவனுடைய வாயில வந்து ஜனங்கள் வேதத்தை தேடுவார்களே. ஜனங்கள் வேதத்தை தேடுகிறாங்களோ தேடலையோ, ஒரு ஊழியக்காரன் என்றால் அவனுடைய வாயிலிருந்து வேதம், சத்தியம், உண்மை வர வேண்டும். அப்படியானால் அவன் தேவனை அறிந்த அறிவை உடையவனாக இருக்க வேண்டும். அவன் தேவனுடைய வார்த்தைகளை பெற்றுக்கொண்டு கொடுக்கிறவனாக இருக்க வேண்டும். பவுலப்போஸ்தலன் சொல்லுகிற பொழுது சொல்லுவார், உங்களிடத்தில் வருகிற பொழுது நான் சுவிசேஷத்தின் சம்பூரணத்தோடு வருவேன். ஆக தேவ ஊழியக்காரங்க வார்த்தை கொண்டு வரணும். ரெண்டு தீமோத்தேயு மூன்றாம் அத்தியாயத்தினுடைய பதினாறாவது வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது வேத வார்த்தைகள், வேத வாக்கியங்கள், வேதாகமத்தை வாசித்து அறிந்து அந்த அறிவு, தேவனோடு நெருங்கி வாழ்ந்து அந்த அறிவு. ஏனால் வேத வாக்கியங்களெல்லாம் தேவ ஆவியால் அருளப்பட்டிருக்கிறது. தேவனுடைய மனுஷன் தேறினவனாகவும் எந்த நற்கிரியும் செய்ய தகுதி உள்ளவனாக இருக்கும்படியாக அப்படின்னு தொடர்ந்து எழுதுகிறார். அப்போ வேத வார்த்தைகளோடு ஊழியக்காரன் வர வேண்டும். ஒன்று தீமோத்தேயு மூன்றாம் மத்தேயுடைய ரெண்டாவது வசனத்தை வாசித்து பார்த்தீங்கன்னா, கண்காணி, அதாவது ஒரு பாஸ்டர், ஒரு ஜனங்களை நடத்துகிறவர். அவர் யாராக இருக்கணும்னா, he must be very smart in teaching and preaching. அவன் போதக சமர்த்தனாக இருக்கணும். எதை போதிக்கிறது? எதையாவது வாயில் வந்ததெல்லாம் போதிக்கிறதில்ல, இல்லை எதையாவது ஜனங்கள் விரும்புறதெல்லாம் போதிக்கிறதில்ல. எவைகள் ஒரு மனிதனை கட்டி எழுப்புமோ, எவைகள் ஒரு மனிதனை தேவ அறி அறிகிற அறிவு கொண்டு போகும், அவற்றை வந்து போதிக்கிறதுல அவன் சமர்த்தனாக இருக்கணும். ஆனால் இந்த நாட்களினுடைய ஒரு யதார்த்தமான ஒரு நிலைமை என்னவென்றால், பெரும்பாலான ஜனங்கள் உண்மையான தேவ வார்த்தைகளை தேடுகின்ற தாகத்தோடு இல்லை. அதுபோல பெரும்பாலான தேவ ஊழியர்கள் ஜனங்களுக்கு தேவையான தேவ வார்த்தைகளை கொடுக்கின்ற ஆவிக்குரிய நிலைமையில இல்லை. தேவனிடத்திலிருந்து வார்த்தைகளை பெற்றுக் கொடுக்கின்ற அனுபவத்தில் ஊழியக்காரர்களும் இல்லை. அப்படியே இருந்தாலும் அந்த வார்த்தைகளை ஆவலோடு தேடுகிற மக்கள் கூட்டமும் இல்லை. யோவான் ஆறாம் அத்தியாயத்தினுடைய அறுபதாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பேசிட்டு இருக்கிறார். எப்படி இருந்திருக்கும் அந்த வார்த்தைகள், வசனங்கள் யோசித்து பாருங்க. ஆனால் என்ன நடந்து பார்த்தீங்கன்னா, அந்த ஜனங்கள் வேணாம் வேணாம், இதெல்லாம் நமக்கு சரிப்பட்டு வராது, இதெல்லாம் செட் ஆகாது, அவர் என்னமோ அற்புதம் பண்ணுவார்னு நாம் வந்தோம், எதை சாப்பாடு போடுவார்னு சொன்னாங்க, அதுக்காக வந்தோம், நமக்கு தேவையான எதையா தருவார்னு பார்த்தா அவர் என்னமோ பிரசங்கம் பண்ணிட்டு கிடக்கிறாரு, சரிப்பட்டு வராது, நம்ம வீட்டுக்கு போயிட்டு நம்ம வேலைகளை பார்ப்போம்னு கிளம்பி போயிட்டாங்க. ஏன்னா வசனங்களை கேட்கும்படியான ஒரு தாகம் அவர்களிடத்துல இல்லை. ஏன்னா அவர்களுக்குள்ள அந்த சத்தியத்தை தேடுகிற மனம் இல்லை. விசுவாசிகள் முதலாவது ரட்சிக்கப்பட்டிருக்கணும். ரட்சிக்கப்படாதபடிக்கு எங்கே போனால் அற்புதம் நடக்கும், எங்கே போனால் அதிசயம் கிடைக்கும், எங்கே போனால் நமக்கு நன்மை கிடைக்கும் அப்படி எதிர்பார்த்தா, இல்லைன்னா எங்கேயாவது போயிட்டு நாம் கொஞ்சம் நல்லா ஆராதனை பண்ணி பாடி துதித்து பக்தியாக இருக்கிறோம் அப்படிங்கிற ஒரு ஃபீலிங்கை பெறணும்னு விரும்பினா அவர் வார்த்தை மேலே ஒரு ஆசை வராது. உண்மையான தேவ வார்த்தை கேட்கும்போது தாகம் இருக்குது. அதனால் இன்றைக்கு தேவ வார்த்தைகளை தேடுகிற மக்களும் இல்லை. இப்போ யூடியூப்பில் பார்த்தா, இன்ஸ்டாகிராமில் பார்த்தா, ஃபேஸ்புக்கில் பார்த்தா, சோசியல் மீடியாஸில் பார்த்தா கிறிஸ்தவர்கள் அதிகமாக கிறிஸ்தவ சேனல்குள்ளே போகிறாங்கன்னா எந்த மாதிரி சேனலில் போகிறாங்க, எதை கேட்குறாங்கன்னா விசுவாசத்தில் கட்டுகிறதையோ, பரிசுத்தத்தில் கட்டுகிறதையோ, இல்லை ஆவிக்குரிய நல்ல குணங்களை கட்டுகிறதையோ, தேவனை அறிகிற அறிவில் கட்டுகிற அந்த மாதிரி செய்திகளை அநேகர் போகிறதே இல்லை. அவர்களுக்கு கிறிஸ்தவ சேனல்களுக்கு கொண்டு பொழுதுபோக்கும் தன்மையுடைய ஏதாவது கிடைக்குதா அதைத்தான் போகிறாங்க. அதனால் அந்த மாதிரி வந்து சில ஸ்ட ஸ்டஃப் கொடுக்கும் பொழுது, சில கண்டென்ட்ஸ் கொடுக்கும் பொழுது நிறைய பேர் பார்க்குறாங்க. ரசிக்கும்படியான ஒரு பாடல் வரட்டும், இல்லை ருசிக்கும்படியாக ஏதோ ஒரு சம்பவத்தை சொல்லட்டும், இல்லைன்னா ஒரு பரபரப்பாக நியூஸை கொண்டு வரட்டும், இல்லைன்னு சொன்னால் கொஞ்ச நேரம் ஒரு வித்தியாசமான ஒரு த்ரில்லிங்கோட கேட்கும்படியான ஏதாவது செய்தி அதை கேட்பாங்க. அப்போ வந்து யூடியூப்பில் கூட நீங்கள் பார்த்துருப்பீங்க, அந்த நிகழ்ச்சியில் பார்க்கும்போது லேக்ஸ்க்குன்னு கூட வியூஸ் ஓடும். ஆனால் ஆக்கப்பூர்வமான அடித்தளத்தை கொடுக்கின்ற செய்திகளை கொடுத்தா மக்கள் அதிகமாக வருகல. காரணம், ரட்சிக்கப்படாத மக்கள் கூட்டம் தான் இன்றைக்கு கிறிஸ்தவத்தில் நிரம்பி இருக்கிறாங்க.
எனவே உண்மையான தேவ வார்த்தைகளை தேடுகிற அனுபவம் இல்லை. இதனுடைய விளைவாக இன்றைக்கு பார்க்கும் பொழுது நான் உங்களுக்கு ஏற்கனவே சொன்னேன், ஒருபுறம் தேவனுடைய வார்த்தைகளை தாகத்தோடு கேட்கிற இருதயமுடைய மக்கள் இல்லை, சத்திய ஆவியானவரை பெற்றுக்கொண்ட மக்கள் இல்லை. சத்திய ஆவியானவரை பெற்றுக்கொண்டா யோவான் பதினாறு பதிமூணு சொல்லப்பட்டபடி சத்திய ஆவியானவர் உங்களை சகல சத்தியத்துக்குள் நடத்துவார். அப்படிப்பட்டவங்களுக்கு சத்தியத்தை அறிகிற அறிவு இருக்கும், சத்தியத்தை தேடுகிற தேட்டம் இருக்கும். அது இல்லை. அதனால் தேவ வார்த்தைகளை பெறாத ஊழியர்கள் ஒரு பக்கம், தேவ வார்த்தைகளை விரும்பாத ஜனங்கள் ஒரு பக்கம். அதனால் இன்றைய திருச்சபைகளுக்குள்ள இல்லைன்னா கிறிஸ்தவ கூட்டங்களுக்குள்ள கிறிஸ்தவ மக்கள் கூடுகிற இடத்துல வந்து ஊழியக்காரங்க என்ன கொண்டு வராங்கன்னா, ஜனங்களை பரவசப்படுத்துறதுக்கு சந்தோஷப்படுறதுக்கு சில விஷயங்களை கொண்டு வராங்க. என்ன கொண்டு வராங்க? இப்போ அதிகமாக ப்ரீ டாமினண்ட்டாக இருக்கிறது நடனங்கள், பரவச ஆராதனைகள், அதுபோல் நிறைய அதாவது ஒரு த்ரில்லிங்கான ஸ்டோரிஸ், நிறைய கதைகள், அது மட்டுமல்ல நிறைய கற்பனை சம்பவங்கள், தரிசனங்கள், வெளிப்பாடுகள், இந்த மாதிரி. அது மட்டுமல்ல இப்போது சமகாலத்தில் பார்த்தீங்கன்னா காமெடித்தனமாக பேசுகிறது. ஜனங்கள் வந்து கேட்கும் பொழுது ரொம்ப வந்து ஒரு நகைச்சுவை அரங்கத்தில் இருந்து நகைச்சுவை நிகழ்ச்சிகளை கேட்கிற போல ஒரு செய்தி. அதனால் இப்போ பார்த்தீங்கன்னா எப்போ வருகிற ஸ்பீக்கர்ஸ், ப்ரீச்சர்ஸ் எல்லாம் கூடி இருக்கிறவங்களை எப்படி சேர பண்ணுறது, எப்படி அவங்கள வந்து கலகலப்பாக்குறது, பரவசப்படுத்துறது, சந்தோஷப்படுத்துறது, ஒரு த்ரில்லிங்கை கொடுக்கறது, எப்படி மனநிலை எழுச்சியாக இருக்க வைக்கிறது, அந்த மாதிரி தான் யோசிக்கிறாங்க. இப்போ நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, என்னங்க அது இந்த நடனங்கள், இந்த ப பரவச நிகழ்ச்சிகள், இந்த கதை சொல்லுகிற காரியங்கள், இந்த ஆடல்கள், பாடல்கள், ஒரு விதமான காட்சிகள்லாம் திருச்சபைகளை வந்துட்டதே காரணம் என்ன? ஊழியக்காரங்க ஏன் இந்த மாதிரி வருகிறாங்க? இங்கே இந்த மாதிரிலாம் ஆடலாமா? இந்த மாதிரிலாம் நீங்கள் வந்து சினிமாக்காரன் வந்து கா காமெடி பண்ணுற மாதிரி மேடைகளை வந்து பண்ணலாமா? ஜனங்களை உணர்ச்சி வசப்படுத்துகிறதுலையே கவனத்தை செலுத்தி உண்மையான வார்த்தைகளை விதைக்காமல் இருக்கலாமா அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இதில் ஒரே ஒரு உண்மை நீங்கள் புரிஞ்சிக்கணும். அதுதான் இந்த செய்தியினுடைய சாராம்சம். ஏன் வந்து நடனங்கள் சபையில் வந்தது? ஏன் இந்த பரவச ஆராதனைகள் இப்பொழுது அதிகமாக இடம்பெற்றிருக்கு, அதாவது மேற்கொண்டிருக்கு? ஏன் இந்த பாடல்களே இன்றைக்கு திருச்சபைகளுக்கு மிகப்பெரிய ஆவிக்குரிய அனுபவம் மாறிவிட்டது? ஏன் இந்த காமெடி பிரசங்கங்களும் காமெடி போதகர்களுடைய இந்த நிகழ்ச்சிகளும் அதிகமாக சபைகள் வந்திருக்குன்னா, ஊழியக்காரங்க கிட்ட உண்மையான தேவ வார்த்தை இல்லை, அவுட் ஆஃப் ஸ்டாக். அவர்களிடத்துல தேவனை அறிந்த அறிவின் அனுபவம் இல்லை, தேவனது வார்த்தைகளை கொண்டு வரல. அதாவது சொல்லுவாங்கல்ல, பானையில் இருந்தால் தான் அகப்பையில் வரும். வெறும் பானைக்குள்ள அகப்பை விட்டு வரணும் வரணும்னு எதிர்பார்த்தா வருமா? வராது. இப்போ நிறைய ஊழியக்காரங்கள் நடனங்களோடு பழகி இருக்கிறாங்க, பாடல்களோடு பழகி இருக்கிறாங்க, பரவசமாக சில காரியங்களை செய்கிறவர் பழகி இருக்கிறாங்க, நவநாகரிகமாக நிறைய நிகழ்ச்சிகள் நடத்தி காட்டுகிற அனுபவங்களை பழகிருக்கிறாங்க, நகைச்சுவையாக பேச பழகிருக்கிறாங்க, நடித்து காட்டுகிற நாடக நிகழ்ச்சி போல் நிறைய காரியங்கள் செய்ய பழகிறாங்க. என்னைக்கோ கூடி வருகிற ஜனங்களை அவங்க அந்த பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுற வேலை அவங்கள சந்தோஷப்படுத்துகிறாங்க. இது ஏன் நடக்கு தெரியுமா? இவங்ககிட்ட இருக்கிறது இதுதான்.
நடனம் தான் இருக்குது, நாட ஆடுறாங்க, பாட்டு தான் இருக்குது, பாடுறாங்க, காமெடி தான் இருக்குது, காமெடியை பண்ணுறாங்க, நாடகம் நடித்து காட்ட தான் தெரியுது, நாடகத்தை நடத்துகிறாங்க. சத்தியம் இருந்தால் அதுதான் முதல்ல வரும். ஏன் இந்த மாதிரி ஊழியக்காரர்கள் பண்ணுறாங்கன்னு நிறைய பேர் கேள்வி கேட்குறாங்க. வேற ஒன்றும் இல்லைங்க, பானைக்குள் இருக்கிறது தான் அகப்பையில் வரும். அவங்கக்கிட்ட என்ன இருக்குதோ அதை தான் உங்களுக்கு தர முடியும். இன்றைக்கு பரிதாபம்னா, ஒரு புறம் உண்மையான தேவ வார்த்தைகளை கேட்கிற மக்கள் கூட்டம் இல்லாத காரணத்தினால இவங்க இந்த மாதிரி கொண்டு கொடுக்கிற பிரயோஜனமற்ற காரியங்கள் அவர்களுக்கு கொஞ்ச நேரம் வேடிக்கை நிகழ்ச்சியாக, பொழுதுபோக்கு நிகழ்ச்சியாக இருக்கிறது. அடித்தளம் சத்தியம் ஊழியக்காரத்தில் இல்லை. தேவனை அறிகிற அறிவு இல்லை. தேவனை அறிகிற அறிவு இருந்தால் ஊழியக்காரன் வந்து ஜனங்களை சிரிக்க வைத்து கொண்டே முழு நேரத்தையும் செலவு பண்ண மாட்டான். ஜனங்களுக்கு ரொம்ப நடித்து காட்டிக்கொண்டே இருக்க மாட்டான். எப்பொழுதும் அவர்களை ஏதாவது ஒரு கதையை சொல்லி உணர்ச்சி வசப்படுத்துறதுலேயே கவனத்தை செலுத்தி கொண்டிருக்க மாட்டான். ஏன்னா அவங்ககிட்ட சரக்கு இருக்கும், சத்தியம் இருக்கும். அந்த சத்தியத்தை கொண்டு வருவான், வார்த்தையை கொண்டு வருவான், அனுபவத்தை கொண்டு வருவான். அது இல்லைங்க, அதில் அவங்க பேங்க்ரப்ட் ஆயிட்டாங்க. சத்தியம் இருந்தால் அது வந்திருக்கும். அதனால் எந்த ஊழியக்காரர்கள்ட்டையும் நீங்கள் இதை சொ இப்படி கேட்கக்கூடாது. நீங்கள் ஏன் இந்த மாதிரி நடனங்களையும் பாட்டுகளையும் பரவசப்படுத்துகிற செயல்களையும் இந்த காமெடித்தனங்களையுமே கொண்டுமே உங்கள் வேலையை முடிச்சிடுறீங்க? சத்தியத்தை பேசக்கூடாதுடா. சத்தியம் இருந்தால் தானையா பேச முடியும், வார்த்தையை பெற்றுக்கொண்டாதானே கொடுக்க முடியும், தேவனை அறிகிற அறிவு இருந்தால் தானே வந்து செய்ய முடியும். நம்முடைய ஜனங்களுக்கு ஆன்மீகங்கிறது வந்து ஏதோ கொஞ்ச நேரம் கலகலப்பாக சில காரியங்களை கேட்குறதும் பார்க்கறதான், அதை இவங்க செய்கிறாங்க. அது உலகத்துக்குரிய காரியம். இதனால் உண்மையான ஆவிக்குரிய அனுபவம் நடைபெறா. எனவே விழிப்புணர்வு உடையவர்களாக இருப்போம். முதலாவது நாம ரட்சிக்கப்பட்டு தேவ வார்த்தைகளை தேடுகிற ஆர்வத்தோடு இருந்தால் இந்த நடனங்களோடும் இந்த பரவச நிகழ்ச்சிகளோடும் இந்த நாடகங்களோடும் இந்த வந்து நகைச்சுவை நடிப்புகளோடும் நாம் திருப்தி அடைய மாட்டோம். வார்த்தை வார்த்தை வார்த்தைன்னு எதிர்பார்ப்போம். அப்படிப்பட்ட தாகமுடையவர்களுக்கு ஆண்டவர் வார்த்தை தர வல்லவராக இருக்கிறார். ஊழியர்கள் ஏன் நடனங்களையே தன்னுடைய ஊழியத்தினுடைய மிக முக்கிய இடத்துல வைத்திருக்கிறாங்கன்னா அவர்களிடத்தில் சத்தியம் இல்லை. ஊழியர்கள் ஏன் ஆராதனைகளையே முதலிடத்தில் வைத்து ஜனங்களை பரவசப்படுத்துறதிலே கவனம் செல்ல அவர்களிடத்தில் சத்தியம் இல்லை. அவர்களிடத்தில் இருக்கிறதா அவங்க கொடுக்குறாங்க. ஊழியர்கள் ஏன் முழு பிரசங்க நேரங்களையும் நகைச்சுவைகளிலும் காமெடித்தனங்களிலும் அவர்களை கொஞ்ச நேரம் வந்து சந்தோஷப்படுத்துகிற அந்த மேடை நாடக நிகழ்ச்சியிலையும் செலவுனா அவர்களிடத்தில் சத்தியம் இல்லை, இருக்கிறதா அவங்க கொடுக்க முடியும். நீங்கள் தான் நான் ரட்சிக்கப்பட்டவர்களாக மாறி மனம் திரும்பி தேவாவியை பெற்று சத்தியாவியை பெற்று அந்த தாகத்தோடு சங்கீத நாற்பத்தி ரெண்டு தாவி சொன்னபடி மானானது நீரர்களை வாஞ்சித்து கதறது போல வார்த்தைகள் கதறினா ஆண்டவர் உங்களுக்கு வார்த்தைகளை கொடுப்பார், சந்திப்பார், உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் கட்டப்படுவீர்கள், நீங்கள் எழும்புவீர்கள், பிரகாசிப்பீர்கள், நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ்வீர்கள்.